வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கத்திரிக்காயில் வெங்காயம் போட்டு கறி பண்ண போகிறோம். இது ஒரு Side dish. நான் அடுப்பு பற்ற வச்சுட்டுருக்கேன். வானலியை வச்சு அடுப்பில் அடுப்பு செடியை போட்டுண்டு இதுக்கு வந்து கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு நான் கடுகு போட்டுருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்த உடனே பார்ப்போம். இந்த கறியை வந்து சைட் டிஷ்ஷாகவும் நம்ம தொட்டுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கும் தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெயை விட்டுண்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இதே மெத்தட்லேயே தொகையில் அரைக்கலாம். அது ஒரு டேஸ்ட், தனி டேஸ்ட்டாக இருக்கும். கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். இதில் கொச்சு பண்ணலாம். இதே மெத்தடில் வந்து பேசிக் மெத்தடு இதுதான். இப்போ நம்ம இதுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பை போட்டுக்கிறோம். தேவையான அளவு இந்த உளுத்தம் பருப்பு செவக்கணும். இதில் வெறும் கத்திரிக்காயை போட்டு பண்ணுறதுக்கும் இந்தமாரி வெங்காயம் போட்டு பண்ணுறதுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது. இதுலேயே தக்காளியும் போட்டு பண்ணலாம். நிறைய வெஜிடபிள்ஸை போட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த மெத்தடில் பண்ணுறேன், வெங்காயம் போட்டு பண்ணுறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்துக்கு தேவையான வதங்கி வர்றதுக்கு தேவையான உப்பு நான் போட்டுக்க போகிறேன். வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் இதில் போடணும். இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், தேவையான தனி மிளகாத்தூள். நீங்களும் இந்த மாரி தனி மிளகா வத்தல் வாங்கி காஷ்மீர் சில்லி எல்லாத்தையும் வாங்கி நிறைய அரைச்சி வச்சுட்டேன்னா ஹோம்மேட் பவுடராக போயிடும். நம்ம ஏற்கனவே வெங்காயத்துக்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் சிட்டிகளவு உப்பு போட்டால் போதும். அந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பை போட்டால் போதும்.
இப்போ வெங்காயம் அரை வதக்க வதக்கிண்டு அதுக்கப்புறமே இந்த கத்திரிக்காயை போட்டுண்டு இதுமாதிரி கத்திரிக்காயை வதங்க விடலாம். இது வதங்கட்டும் பார்ப்போம். இப்போ கத்திரிக்காய் கறி வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். கத்திரிக்காய் வெங்காய கறி இது நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இந்த மாரி கொஞ்சம் நெத்து நெத்தாக இருந்தால் பரவாயில்லைன்னா இந்த ஸ்டேஜ் எடுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து எடுங்க. நான் இது போதும் எடுத்துடுறேன். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி.